இன்றைய வேத வசனம் ஒன்று பேதுரு ஐந்து ஏழு. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்துவிடுங்கள். பிரியமானவர்களே, சகோதரர் ஒருவர் தன்னுடைய பிரயாணத்தில் எதிர்பாராத விபத்தை சந்தித்தார். எப்படியென்றால், எதிரே வந்த வாகன ஓட்டி குடியினால் கட்டுப்பாட்டை இழந்து எதிர்பாராத விதமாக இவர் மேல் மோதியதால் இருவருக்கும் காயம் ஏற்பட்டது. காயம் ஏற்பட்டது மாத்திரமல்லாமல் இருவருடைய வாகனங்களும் சேதமடைந்தது. ஆனால் பழியோ இந்த சகோதரர் மேல் விழுந்தது. சரியான வழியில் சென்று கொண்டிருந்த இந்த சகோதரர் மேல் எதிரே வந்த நபர் குடியினால் மோதிவிட்டு, நீ தான் தவறாய் வந்தாய், என்னுடைய காயத்திற்கு பணம் தர வேண்டும், என்னுடைய வாகனத்தை சரி செய்து தர வேண்டும் என்று நெருக்கடி கொடுத்து வந்தார். காவல் அதிகாரிகளை அணுகலாம் என்று இந்த சகோதரர் நினைத்தபோது, நியாயம் நம் பக்கம் இருந்தாலும் மோதியவர் செல்வாக்காய் இருக்கிறபடியால் அவர்களுக்கு ஏற்றவாறுதான் பேசுவார்கள் என்று எண்ணினார். என்ன செய்வது என்று தெரியாமல் மிகுந்த கவலையினால் சமாதானம் இழந்து நின்றபோது இந்த வார்த்தையை நினைவு கூர்ந்தார். நான் உன்னோடு இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய் என்ற தேவனுடைய சத்தம் இவருக்குள் ஒலித்துக் கொண்டிருந்தது. தன்னுடைய நிலைமையை கர்த்தரிடம் சொல்லி அவருடைய கவலைகளை எல்லாம் கர்த்தர் மேல் வைத்துவிட்டார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கவலை இருக்குமேயானால், அதனால் சமாதானம் இழந்து போய் நிற்பீர்களானால், இயேசு கிறிஸ்து உங்களை விசாரிக்கிறவரானபடியால் எதை குறித்தும் கலங்காமல் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்துவிடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.